வெற்றிவேல் மறைவுக்கு பல்வேறு மாவட்டங்களில் கழகத்தினர் அஞ்சலி செலுத்தினர். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருத்தணி நகர கழக சார்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள கழக பொருளாளர் திரு பி வெற்றிவேலின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நகர கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் காமகவுண்டன்பட்டி பேரூர் கழக செயலாளர் தலைமையில் திரு பி வெற்றிவேலின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் கழக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். ஈரோடு மாநகர் கிழக்கு மாவட்டம் பெரியார் நகர் கிழக்கு பகுதி சார்பாக திரு பி வெற்றிவேலின் திருவுருவ படத்திற்கு கழகத்தினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் வடக்கு மாவட்டத்தின் ராசிபுரம் நகர கழகம் சார்பில் திரு வெற்றிவேல் மறைவுக்கு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. ராசிபுரம் புதிய பஸ் நிலையம் முன்பாக நகர கழக செயலாளர் திரு எஸ் வேலுச்சாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு ஊதுபத்தி ஏற்றி மலர் தூவியும் கழகத்தினர் அஞ்சலி செலுத்தினர். திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஒன்றிய மற்றும் நகர கழகம் சார்பாக திரு பி வெற்றிவேல் திருவுருவ படத்திற்கு கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடியில் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் திரு பி வெற்றிவேலின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.